அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Madurai பதினாறு, Madurai சிக்ஸ்டீன் இந்த படத்தோட விமர்சனம் தான். இது என்ன Madurai சிக்ஸ்டீன், மதுரையில் இருக்கிற பதினாறு வயசில் இருக்க பொண்ணுங்களை பற்றி ஏதாவது படமா அப்படின்னு உங்கள் சிறுமூளைக்கு எட்டின மாதிரி என்னோட பெருமூளைக்கும் எட்டுனுச்சு. ஆனால் படம் அது இல்லை. இந்த படத்துக்கு Madurai பதினாறு அப்படிங்கிற பேரை விட சென்னை முப்பத்தி நாலு அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தா இன்னும் சால பொருத்தமாக இருந்திருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அதுதான் அந்த படத்தோட கதை. சென்னை முப்பத்தி நாலுன்னா நுங்கம்பாக்கம். ஆமாம், இந்த படத்தில் என்னென்னா ஓப்பனிங்லாம் மதுரை தான். மதுரை மதுரையில் வந்தாரும் குடியாக வந்தேரிகளாக வந்து இறங்கின திண்டுக்கல் பகுதியிலேருந்து வந்து திண்டுக்கல் பகுதி கிராமத்துலேருந்து வந்து இறங்கின சிலரை பற்றி, அதுவும் இந்த Karimedu, railway colony, Arasaradi, S S colony இந்த பகுதிகளில் வந்து இறங்கின அந்த மதுரை மதுரை சுற்றியுள்ள பகுதியிலேருந்து வந்து மதுரைக்குள்ளார இறங்கினவங்கள பற்றிய கதை. அவங்களில் மற்ற area railway colony, S S colony, அரசரடிலாம் கொஞ்சம் முன்னேறிட்டாங்க. அந்த கரிமேடு மட்டும் ரவுடித்தனமாகவும் இதுவாகவும் போன தலைமுறை வரைக்கும் இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு ஹிஸ்ட்ரியை ஆங்காங்கே சொல்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களையும் நாங்கள் படிக்க வைக்க நினச்சோம். ஆனால் ராத்திரியில் மீன் மார்க்கெட்டில் மீன் வெட்டுறதுக்கு ஆள் பற்றாக்குறையில் அவங்கள அழைச்சிட்டு வந்ததில் அவங்களுக்கு சின்ன வயசுலேயே காசு இந்த பழக்கம் வந்ததுனால படிப்பில் கோட்டை விட்டாங்க. அதுக்கு அடுத்த இந்த தலைமுறையாவது நாங்கள் படிக்க வச்சிடணும்னு படிக்க வச்சுட்ருக்கோம். ஆனால் ஒரு சம்பவம், நான்கு இளைஞர்களுக்கிடையே நடந்த சம்பவம் திரும்பியும் அந்த இளைஞர்களை கத்திய அருவாளை தூக்க வைக்கிது. ஏன் தூக்க வைக்கிது, எதுக்கு தூக்க வைக்கிதுன்னா, அங்கே ஃபுட்பால் பிளேயராக இருக்கிற அந்தோனியாரை வழிபட்டுக்கிட்டு அந்த கரிமேடு பகுதியில் அந்த ஊர் திருவிழாவில் ஒருத்தன் அதில் ஒரு பொண்ணையும் லவ் பண்ணுறாப்புல, கண்டவுடன் காதல், எதிர் வீட்டிலேயே வந்த குடியிருக்கிற அந்த அம்மணி. அந்த அந்த சீன்ஸ்லாம் நல்லா பொயட்டிக்காக பண்ணியிருக்காரு டைரக்டரு. என்ன ஒன்று, இந்த படம் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு புது டீம் தன்னோட கல்லூரியில் படிக்கிற மாணவர்களை வச்சுக்கிட்டு அந்த ப்ரொஃபஸர் ஒருத்தரோ யாரோ, அந்த JohnThomas அவர் தான் அந்த படத்தோட டைரக்டரு. அருமையாக ஒரு கதையை சொல்லியிருக்கிறாரு. படத்தில் ஹீரோவாக JeromeVijay, அவர் கூட நண்பர்களாக இன்னும் நாலு பேர் மூணு பேர், அதை யாருன்னு சொல்கிறேன். இவங்க நாலு பேரை காட்டிலும் இவங்க எதுக்குற ரெண்டு பேர் சவுண்டு பார்ட்டிங்க. அது யாருன்னா ஒருத்தர் எம்எல்ஏ, இன்னொருத்தர் ஏசி. ஏசின்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் இல்லைங்களா. இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த எம்எல்ஏட்ட காசை வாங்கிக்கிட்டு இவர்கள் செய்யாத ஒரு கொலைக்கு, அதுலேயும் இந்த ப பைய நாலு பேரில் ஒரு பையனை கொஞ்சம் வாய் பேச சரியாக வரமாட்டேங்குது. அந்த பையனை உதவிக்கு வந்தவனை உபத்திரவத்தை காட்டி அவன் தான் வெட்டினான் குத்துனான் ஒரு பொண்ணை அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போய் சித்திரவதை பண்ணி தூக்கு மாட்டி அவங்க தொங்க விட்டாங்களா இல்லை அவனே தொங்குனாங்கன்னா வலி தாங்காமல் அப்படிங்கிறத புரியாத புதிராகவே படத்தில் முடித்து சென்னையில் நடந்த நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தோட லிங்க் பண்ணி இந்த கதையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பெண் கொலை சம்பவம் நம்ம ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்களில் பார்த்துட்டோம். இதே நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்னே பேர் வச்சு அதுக்கு அப்ஜெக்ஷன்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த படங்களை காட்டிலும் இந்த படத்தில் இந்த இயக்குனர் ரொம்ப நம்ம பார்த்தா நெஞ்சை தைக்கிற அளவுக்கு ஒரு சீன்ஸாக அந்த சீன்ஸுங்களை எடுத்திருக்கிறாரு, சீன்களை எடுத்திருக்கிறாரு. என்ன ஒன்று, ஒரு அப்பாவி இளைஞன் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிறத ரொம்ப அப்பட்டமாக அழகாக சொன்ன விதத்தில் எனக்கு இந்த படமும் இந்த படத்தோட இயக்குனரும் இதில் நடித்திருக்கிறவர்களும் என்னை வெகுவாக கவர்ந்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்து கூட இருந்த அந்த மூன்று நண்பர்களும் சேர்ந்து அவங்கள பொலி போடுறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். இதில் ஏசியா வர்றவரும் சரி, எம்எல்ஏ வர்றவரும் சரி, அவங்களுடைய பின்புலங்கள் எதை இருந்தாலும் அதிகாரமும் பலமும் படைபலமும் பணமும் இருந்துட்டால் ஒருத்தன் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவனுக்கு சட்டமும் நீதியும் தண்டனை தராது, நாம தான் கத்தியை தூக்கணும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படம் பத்தோட பதினொன்னா வந்து இந்த வாரம் வந்திருக்குது. எந்த அளவுக்கு இது வரவேற்பை பெறுங்கிறது ரசிகர்களை அவங்களோட கையில் தான் இருக்குது. ஏன்னா பெரிய பப்ளிசிட்டி கிடையாது, பெருசாக இறங்குனதே தெரியாது. ஆனாலும் ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கிட்டத்தட்ட சில இடங்கள் கொஞ்சம் ஆவணப்படம் மாதிரி இருந்தாலும் ஆணவம் பிடித்த சில அதிகாரிகளோ அதிகாரிகளோட அரசியல்வாதிகளோட அயோக்கியத்தனத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறதுல ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நடிச்சிருக்கிற அந்த நான்கு பேர், ஜெரோம் விஜய் அவர் தான் விஜய்ங்கிற கேரக்டரில் வராரு, ரிஷி அவர் சதீஷ்ங்கிற கேரக்டரில் வராரு, துருவன் அவர் தான் ஜெரால்டுங்கிற கேரக்டரில் வராரு, விமல்ராஜ் கிருபாங்கிற கேரக்டர். நாலு பேரும் அந்த பசங்க பண்ணுற சின்ன சின்ன சேட்டை, நம்ம டைரக்டரு டான்ஸ் மாஸ்டர்லாம் அவங்க இஷ்டத்துக்கு நம்ம ஹீரோக்களை வளைப்பாங்க. அது நமக்கு ஒரு ஒரு இடத்துல ஆர்டிஃபிஷியலாக தெரியும். இதில் உங்களுக்கு என்ன வருமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட இயக்குனர் அவங்கள ஆடவும் பாடவும் ஓடவும் விட்டுருக்கிறாரு. அது அழகாக இருக்குது. அதுமாதிரி நிவேதா தினேஷ் அவங்க தான் நிவேதாங்கிற கேரக்டரில் இந்த ஜெரோம் விஜயோட காதலியாக கொஞ்ச நேரமே வராங்க. ஆனால் நம்ம நெஞ்சம் நிறைக்கிறாங்க. அதுமாதிரி ஜான் தாமஸ் அவர் தான் டைரக்டரு. உண்மையாக வித்தியாசமான ஒரு கதையை துணிச்சலாக சொல்லியிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன். அதேமாதிரி ஜான் வில்லியம்ஸ் கிரியேட்டிவ் ஹெட், அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கு அவர் தான் கிரியேட்டிவ் ஹெட்டாக இருந்திருக்கிறாரு. ஸ்ரீ தேவி சின்னையா அவங்க தான் ப்ரொடியூசர். உண்மையாக ஒரு நல்ல கதையை எடுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து அதுக்காக காலரை தூக்கி விட்டுக்கலாம் மேடம். அதேமாதிரி ரிஸ்வான் கான் சினிமாட்டோகிராஃபர், அஸ்வின் எடிட்டர், இப்படி படத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பணியை சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. சந்தோஷ் ஆறுமுகத்தோட மியூசிக், நாங்கள் மதுரை மதுரை மதுரைன்னு ஒரு பாட்டு, மதுரைக்காரங்கன்னா கோபமும் தாபமும் இருக்குன்னு நமக்கு தெரியும். இதில் கொலைவெறியும் அவர்களிடம் ஏன் குடிகொண்டதுங்கிறதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியை சொல்லி அதுலேருந்து மீண்டு வர நினைச்சாலும் மீண்டு வர விடாமல் அந்த சமூகம் படுத்துகிற பாட்டையும் அழகாக பாடலாகவும் காட்சிப்படுத்தலாகவும் பெருசாக ரசிகர்களை படுத்தாமல் அங்கங்கே பட்ஜெட் பள்ளியில் இருந்தாலும் ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் Madurai sixteen Chennai thirty ஃபோராகவும் நம்மளை கவர்ந்துச்சு. நீங்களும் முடிஞ்சால் இந்த வாரம் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.